வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
பாட்னா பீகார் சட்டசபையின் இளம் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் மைதிலி தாகூர். இவரின் வயது 25. நாட்டுப்புற பாடகியான மைதிலி தாக்கூர் பாஜவில் இணைந்த ஒரே நாளில் எம்எல்ஏ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர். பீகார் சட்டசபை தேர்தல் அரசியலில் இளம் வேட்பாளராக அறியப்பட்டவர் மைதிலி தாகூர். 25 வயது நிரம்பிய இவர் சமூக வலைதளத்தில் பிரபலமானவர். இப்போது அலி நகர் தொகுதியில் வென்று எம்எல்ஏவாகி உள்ளார். இதன் மூலம் பீகார் அரசியலில் மிக இளம் வயது எம்எல்ஏ என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். இத்தனைக்கும் இவர் ராஷ்டிரிய ஜனதா தள வேட்பாளரும் மூத்த அரசியல்வாதியுமான வினோத் மிஸ்ராவை எதிர்த்து களம் கண்டார். பீகார் சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளிவந்துள்ளன. ஆளும் கட்சி கூட்டணி தான் வெற்றி பெற்றுள்ளது என்றபோதும் அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றன என்பது முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பீகார் மாநில அரசியலில் தமது சொந்த சாதனையை பாஜ தோற்கடித்து மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் அதிக தொகுதிகளில் முன்னிலை பெற்று இருக்கிறது. பாஜ நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்துடன் கை கோர்த்தது. புதுடில்லியில் நல்லாட்சி, வளர்ச்சி, பொது நல உணர்வு மற்றும் சமூக நீதி வென்று உள்ளது என பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்து பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் மீண்டும் தேஜ கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடி கூறி இருப்பதாவது: நல்லாட்சி, வளர்ச்சி, பொது நல உணர்வு மற்றும் சமூக நீதி வென்று உள்ளது. தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்ததற்காக பீகாரில் உள்ள எனது குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகத்தான தீர்ப்பு மக்களுக்கு சேவை செய்யவும் பீகாருக்காக உறுதியுடன் பணியாற்றவும் எங்களுக்கு அதிகாரம் அளிக்கும்.